It's a very rough sea, eh?
வாழ்த்துக்கள் மேடத்துக்கு.
ஸோ இதே நாங்கள் டாக்குமெண்ட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடுவோம்.
இனி உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஓகே, ஓ வா, நீ வா, அப்படி வா.
என்னன்னு சொன்னால் இது நாங்கள் ஆர்டிஏட்ட தான் ஹேண்ட் ஓவர் பண்ணோம். இதில் ஒரு பெரிய யூனிட் ஒன்று இருக்குது. அதுக்கு ஒரு இன்ஜினியரையும் அப்பாயின்ட் பண்ணியிருக்கிறோம். அவை இனி மெயின்டெனன்ஸ், ரிப்பேர்ஸ் எல்லாமே செய்யணும். உங்களோட ஜெட்டியில் இருந்து இந்த அதாவது தீவுகளுக்கான போக்குவரத்து சம்பந்தமான எல்லா விஷயத்தையும் வீட்டை போ கொடுத்துட்டு ஆளை பிடிச்சி கொடுக்கணும்.
நன்றி மேடம், நன்றி.
நன்றி. நன்றி.
சார்பாக நன்றி சார்.
இன்றைக்கு நீங்கள் நெடுந்தாரகை அவர்கிட்ட பாரம் கொடுக்குறீங்களா?
ஓ ஓ
அது இவ்வளவு நாளும் அது அனாதையாக இருந்து
Thank you very much. ஆனால்
ஓ
இப்போ அதுக்கு ஒரு ஆடியேட்டை கொடுத்தா மிகவும் சந்தோஷம்.
இது இப்போ அவை பிளான் பிளான் பண்ணியிருக்கணும்.
ம்
இதுக்கு செய்கிறதுக்கு ஆம்புலன்ஸ் கொண்டு வரதுக்கு, நைனா தீவு அனல தீவுக்கான எல்லாம் இதுவும் பிளான் பண்ணிடலாம்.
அந்த அவையிட்ட காசுகள் இருக்குது, பொறியியல் எல்லாம் இருக்கு.
இந்த வருஷம் காசு தான், அடுத்தடுத்த
நீங்கள் எங்களோட மண்ணுக்கு வரணும்னு நாங்கள் நீண்ட காலம் எதிர்பார்த்த நாங்கள்
மக்களை இங்கே இடம் பெயராமல் ஆ போக்குவரத்து அதே பெரிய உதவி மேடம்.
போக்குவரத்து செய்யறது மிக்க நன்றி எங்களுக்கு. அதுதான் முக்கியம் எங்களுக்கு.
கட்டாயமாக மேற்கு ரோட்டை பார்க்கணும், மனுஷன் நடந்து போகலாம்.
ஆ.
இல்லை, நாங்கள்
அது அடுத்த கட்டம்.
I mean, uh, the Neduntharaga that's approved by the Provincial Council uh, to the R D A. So our Honorable Governor will hand over the document to them. Right, வச்சுக்கொள்ளுங்க, வச்சுக்கொள்ளுங்க. எங்களுக்கு எல்லாம் தரீங்க. Okay.
congratulate <laughs> because this is asset for you.
Yes, two hundred million.
Uh, two hundred million as a
Yeah?
உண்மையாக கவர்னரோட முழு முயற்சி தான் இந்த போட் கொண்டு வர்றதுக்கான முழு முயற்சி.
<laughs> It's actually it's a marriage.
அதை நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன். மிக மிக துல்லியமா ஒரு காரிய காரணங்களுக்கு ஏற்ற மாதிரி தீர்மானங்கள் எடுத்து, அதனால் இன்றைக்கு நாளைக்கு வர வேண்டிய அந்த போட் வர்க்கிங் போட் கிடையாது. மிக அற்புதமா சில காய்களை நகர்த்தி செய்யப்பட்ட ஒரு ஒர்க் தான் அது. எ- எங்களோட ஆர்டிஏ பெரியார்களுடைய கதைச்சி இங்க உரையாற்றின கதைச்சி.
உண்மையா இதுல நன்றி சொல்லணும் ஜனாதிபதிக்கும் ஜனாதிபதியின் செயலாளருக்கும். நான் கேட்ட உடனே ஒரு அஞ்சு நாளைக்குள்ள மீட்டிங் ஒழுங்கு பண்ணி இந்த தீர்மானத்தை எடுத்து இந்த யூனிட்டை டெவலப் பண்ணி அதுக்கு ஒரு இன்ஜினியரை போட்டு சகல விஷயத்தையும் இப்போ ஒன்றா கொண்டு வந்திருக்கிறோம். அதாவது தீவுகளுக்கான போக்குவரத்து, அதுக்குரிய சகல விஷயங்களும், அதுக்குரிய குட் மார்னிங் Allocation, அதுக்குரிய பிளான் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறது.
Father. Papa.
எனவே தொடர்ந்து அதை இதை பார்த்துக்கொள்ள வேண்டும். இந்த தீவு இதில் இருக்கிற மக்களுக்கான போக்குவரத்து, அவர்களின் நெருக்கடி அதுகளெல்லாம் இந்த முயற்சியோடு தீர்க்கப்படும் என்ற ஒரு நம்பிக்கையும், அதே நேரத்தில் ஜனாதிபதிக்கும் ஜனாதிபதி செயலாளருக்கும் ஆர்டிஎன்எஸ் ஹைவேஸ் செயலாளர், டிரெக்டர் ஜெனரல், பிடி எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிக்கணும். ஏன்னா அவங்க special effort, especially the Navy commander and the Navy, because they have done a wonderful job.
And come on.
And the continued support is very important from your view, and uh, with your support only they can run the show. I know that. The maintenance and the repair is very important. They will help you in future.
Please.
உங்களுக்கு தெரியும், இந்த தீவு மக்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் நாங்கள் ஒன்றொன்றா தீர்வு தீர்த்து வைப்போம்.
அஹ் குறிப்பாக இந்த நாளிலே நான் எதிர்பார்க்கிற குறிப்பாக எங்களுடைய ஆளுநர், அஹ், எங்களுடைய வடமாகாணத்தினுடைய அஹ், ஆளுநர் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களை நான் வரவேற்றுக் கொள்கின்றோம். குறிப்பாக நெடுந்தாரகை அதனுடைய வரவோடு வந்திருக்கின்றார்கள். சிறப்பான ஒரு காரியம். ஆகவே எங்களுடைய நெடுந்தீவு ம வாழ் மக்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு. எங்களுடைய மக்கள் போகின்ற பொழுது குறிப்பாக நோயாளிகள், ஏனைய மாணவர்கள், அஹ், நேற்றைய கூட எங்களுடைய மாணவர் மகா வித்தியாலயத்திலே ஒரு சிறப்பான வெற்றியை எ- எய்தார்கள் நேற்றைய நாளில் கூட. இப்படியான சூழ்நிலையிலே நீங்கள் யாவரும் இந்த கிராமத்தை, இந்த நெடுந்தீவு பகுதியை அபிவிருத்தி செய்வதற்கு நீங்கள் எடுக்கின்ற எல்லா முயற்சிகளையும் கடவுள் நிறைவாக ஆசீர்வதிப்பார். இது கட்சி ரீதியாக அல்ல, மக்களுக்கான ஒரு நிறைவான சேவையை செய்கின்றீர்கள். ஆகவே தென்னிந்திய பேராயருடைய சார்பிலும் சமூகத்தினுடைய சார்பிலும் உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம்.
Station also. Yeah, yeah, our uh, there.
Yeah, yeah, yeah. Yeah, they will.
Yeah.
We will.
இல்லை, நேற்று ஒரு இந்த இந்த என்ன, ஆழம் பார்க்குற மீட்டரை மட்டும் ஒர்க் பண்ணி தான் செய்தாருன்னு சொல்லி.
So I think every Yeah.
Then you can send it.
Okay.
You can see.
Right. Okay.
Anyway, if, if we want to change it, we have to order the transducer first.
Thank you.
We'll see what the
Uh,
Uh, order to purchase the hundred numbers life jacket.
Mm.
Yeah, that is important to have a life
Yeah, it's order, we are ordered.
But we, we have not received that yet.
We are not received and uh, they will send on tomorrow, day after tomorrow.
Till then, the service?
Service.
The service, we'll have to conduct the service.
விතරයි බඳින්න බෑ. යනකොට ඇවිල්ලා මෙතන බෑලා යනවා. කවුරු හරි ගහලා කනට ගහලා බං කවුරු හරි දෙන්න. නගිනවා, කනවා, බොනවා, ඉන්නවා, රන් එක යනකොට.